அம்மா, நீ எங்களுக்கு என்னம்மா செஞ்சு கொடுக்க போற?
அதுவாடி, இங்க பாரு, இட்லி மாவு கொஞ்சம் தான் இருக்கு. இதை வச்சு நம்ம எல்லாருக்கும் தோசை ஊற்ற முடியாதுல்ல, அதனால என்ன பண்ண போறோம்னா நம்ம இனிப்பு போண்டா போட போறோம். இது இட்லி மாவு. இது வந்து என்ன? மைதா மாவு. இந்த மைதா மாவுல என்ன செய்வாங்க? பரோட்டா செய்வாங்க. அதை வச்சு நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்? மாவெல்லாம் கலக்கிக்குவோம். சரியா? கொட்டியாச்சா? இதுல கொஞ்சோண்டு சோடாப்பு, புஸ்ஸுன்னு வரும்ல, உப்பிட்டு வரும்ல, அதனால சோடாப்பு கொஞ்சம் கலந்தாச்சு. அப்பதான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். அடுத்தது என்ன பண்ணணும்? ஜீனி போடணும். போட்டாச்சா?
ம்.
இப்போ பிசையணும். சுட்டா சாப்பிடுவியா?
ஆ.
பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா?
ம்.
இனிப்பு நிறைய போடணுமா, கம்மியா போடவா?
நிறையா போடு.
நிறைய போடவா?
ம்.
ம். நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படியே சாப்பிட்ருவேன் நானா.
பிடிக்குமா உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றீங்க, சரியா? இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இதுல உப்பு போட தேவையில்ல. எதனால? இட்லி மாவு தானே.
ம்.
இட்லி மாவுன்றதால என்ன பண்ணிருப்போம்?
உப்பு ஏற்கனவே போட்டிருப்போம்.
உப்பு நேரத்துல போட்டிருப்போம்ல, அதனால உப்பு போட தேவையில்ல.
ம். ம்.
இதே மாதிரி மாவை நல்லா கலக்கி வச்சுட்டு லைட்டா தண்ணி எடுத்துட்டு ஓடியாமா. இது இது அடியில் போடு. நாங்கள் தண்ணி லைட்டாக ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணுங்க. வேறு தெரியுதா?
ஆ.
இப்படி இருந்தாதான் நம்ம தண்ணி தொட்டு இப்படி உருட்டி உருட்டி போட்டோம்னா புஸ்ஸுன்னு வரும். சாப்பிட்டு பார்க்கலாமா செஞ்சு?
ஆ.
இப்ப மாவு பிசைஞ்சு வச்சாச்சா?
ம்.
மாவு ஊற வச்சிடலாமா?
ம்.
ஒரு கால் மணி நேரம் போல மாவு ஊறட்டும். சோடா புண்ணா கலந்துருக்கோம்ல கொஞ்சம், அப்பதான் உப்பி வரும்.
ம்.
சரியா?
ம்.
நிப்பாட்டி ரிஷி. பேசாதிரி. வானல் அடுப்புல வச்சாச்சா?
ம்.
எண்ணெய் ஊற்றியாச்சா?
ம்.
எண்ணெய் சூடாகட்டும்.
ம்.
எண்ணெய் சூடானோடனே அப்புறம் செஞ்சுக்கலாம், சரியா?
ம்.
பத்தியா கரைச்ச மாவு பத்தியா? சோடா போட்டதால எப்படி பொஸ்ஸுன்னு வந்திருக்கு பத்தியா? இப்போ உருட்டி போட்டா சூப்பரா இருக்கும், சரியா?
ம்.
நிப்பாட்டி ருத்தி.
ம்.
இப்போ எண்ணெய் சூடாச்சா?
ஆ.
இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? இப்படி உருட்டி போடணும். தண்ணியில் கை வச்சுக்கிட்டு இப்படி உருட்டி போடணும்.
பொஸ்ஸுன்னு வருதா?
ஆ.
தெரியுதா?
ஆ.
அந்த கம்பி எடுமா ரிஷி, கம்பி எடு, அந்த வலைய எடு. தெரியுதா பொஸ்ஸுன்னு வர்றது?
ஆ.
நல்லா தெரியுதா?
ம்.
பார்க்குறப்ப என்ன தோணுது உனக்கு?
சாப்பிடணும் போல தோணுது.
இந்த மாதிரி இது மாதிரி உருட்டி இப்படி போடணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
ஏத்தா ஏத்தாங்க. ஓகேவா?
ம்.
போட்டாச்சா? இதுக்கப்புறம் நிறைய போட முடியாது அதில். இப்போ என்ன பண்ணணும்? டேய், இப்போதாண்டா தட்டியே போடுறோம், அதுக்குள்ள நீ தட்டு எடுத்துட்டு வரன்ற என்னடா நினச்சிட்டு இருக்கு? சுத்தி தெரியுதா? எப்படி வந்திருக்கு பத்தியா?
ம்.
பொசுன்னு வந்திருக்கு பத்தியா?
ம்.
டேய் போண்டா, டேய் சூப்பரா வந்திருக்குடா. வேகட்டும்.
ம்.
வந்திருக்கா?
ஆ.
ம். நிப்பாட்டு. வெந்துருச்சா?
ம்.
இனிமே எடுக்கலாமா?
ம்.
எடுத்து சாப்பிடலாமா? நல்லா இருக்கா? இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா?
ம்.
ம். இரு இரு இரு, எடுத்து போடு, கொஞ்சம் சூடாகட்டும் சரியா? சூடு ஆறட்டுப்பா. ம். இரு இருமா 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 இருமா, சூடா இருக்குடி தங்கம், இருடி தங்கம்.
போயம்மா, சும்மா ஒன்னு ஒத்த போத்த.
ஒண்ணு மட்டும் போடணுமா? இதோ இரு, எடுத்து அம்பிக்கு போடலாமா? ஓகே
ஓகே, எஸ், போட
போடலாமா? காட்டுமா தம்பி தட்டை. இந்தா இங்க பாரு, எங்க தம்பி தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறான். பாருங்க, சாப்பிடு, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பாரு.
ஆ.
ஆதி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? வாவ். ரிஷி, ரித்தி எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குமா?
சூப்பரா இருக்கா? Thank you.